நான் ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணு, ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணு. நான் நல்லா தூக்கு ஃபோக்கஸ் பண்றாங்க, நல்லா தூக்கு ஃபோக்கஸ் பண்றாங்க. டியா ஜோடியா ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்களே.
யார் பாது? என்ன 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 வலிச்சு வலிச்சு எடுக்கிறாங்களே.
என்ன அங்கெல்லாம் சண்டைக்கு போகிற. ஆ நாளைக்கு பேப்பர்ல வரப்போகுது இல்ல?
சரி, எங்க நாடகத்தை பாருங்க, ரசிங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ கிளிக் பண்ணுங்க. எப்படியா சொல்லிடா கிளிக் பண்ணுங்க.
எங்கள் arani roja nadaga mandram ஆசிரியர் பிரகாசை சிசியன்
ஆமா ஆ பொல பொலன்னு இப்ப துரியோதன சண்டை நடக்க போகுது.
ஆசிரியர் பிரகாசை சிசியன் அடிக்கும் அடிக்கும் காட்சி அஜித்குமார்.
ஓடுகிறான் துரியோதன, ஓடுகிறான் பீமன், ஓடுறான் பின்னாலே ஓடுறான். போடு போடு.
ஆத்தாவை அடிக்கூடாதுன்னு தான் சத்தியவாக்கு வாங்கிக்கிறான். உன்னை அடிக்கூடாது சத்தியவாக்கு வாங்கல.
ராஜா என்ன அடி கூட சச்சி வாங்க.
ஆத்தா தான் சொன்ன, ஆத்தாவாகி என்ன நீ அடிக்க கூடாது.
நீ இப்ப எட்டு அடிச்சு பாறான், எட்டு அடிச்சு பாறான் மேல.
ஏன்னா என்னடா
நான் என்ன பண்ண நான் என்ன பண்ண தப்பு சொன்னேன்?
யாரு? நான் நல்ல வயலத்தான். ஏன்டா டேய்
ஆளு பார்த்து நின்றா அவ கேக்குற புள்ள ஒண்ணுன்னு நான் இப்ப கொடுக்க முடியுமா? நான் இப்ப போய்
டேய் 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 கண்ணோடுக்கு போங்க பையா.
டேய், ஆரணி பஸ் ஸ்டாண்டில் விற்கிது பாரு, வாங்கி கொடு ரெண்டு.
என்ன கேக்குற பாரு அவங்க, என்ன கேக்குற பாரு என்ன பார்த்து.
என்ன என்ன என்ன
நீ ரொம்ப நெல்லா வாழ்ற
அவ தேவடியா தான் தாசி தான் பத்து பேர்கிட்ட போனா தான் என்ன பண்ண போறான்?
போறனா என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறான்?
என்ன கேஸ் கொடுக்க போறியா?
ஏய் அவன் அவன் ஆம்பியான வீட்டுல வச்சிருந்தா இவன் கிட்டே வர போறான்.
எந்த கம்பெனி எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ண போற?
உன் ஆம்பியா நீ உத்தார வச்சிருந்தா அவன் வர போறான். அது பேச்சிடியா பேச்சிடியா பேச்சா அவன் அடிக்கிற எப்படி புள்ள வர்றான்?
சக்கால்
தண்ணி துண்ணா எப்படி புள்ள வர்றான்?
டேய் ஏய் இரு, ஏய் இருடா இரு.
ஆளுக்கு ஒரு தான் விட்றா
ஏன்டா இந்த அம்மா கரெக்டா கேக்குறாங்க.
என்ன
மச்சான்.
ஆ
அந்த வீட்டில் சாப்பிட்டு உள்ள கட்டி வச்சிருந்தாங்க போய் ஆளுக்கு ஒரு தான் குத்துரு.
அவன் மாமியா நான் கூப்பிடுறேன், போன் பண்ணியா என் வீட்டுக்கு வாடா.
ஆ கூப்பிட்டேண்ணா. நான் கூப்பிடல.
இல்ல அவங்க வீட்டுக்கு வாசல் எனக்கு தெரியுமா, அவங்க வீட்டு அழுப்பு மூலம் எனக்கு தெரியுமா? அன்னைக்கு எவ்வளவு இங்க வந்துக்கிறேன் இப்ப என் வீட்டாண்ட ஏன்னா போனா அவங்க வீட்டாண்ட.
மாரியாத்தா இந்தியன் பேங்க் மேனேஜர் பேசுறாரா?
ரவுண்டு ரவுண்டு கட்டு அவள ஒண்ணுமே தெரியல.
ஏ கரெக்டாக தான் ஊர்றா.
நான் ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணு, ஃபுல்லா ஃபோக்கஸ் பண்ணு. நான் நல்லா தூக்கு ஃபோக்கஸ் பண்றாங்க, நல்லா தூக்கு ஃபோக்கஸ் பண்றாங்க. டியா ஜோடியா ஃபோக்கஸ் பண்ணிக்கிறாங்களே.
யார் பாது?
என்ன என்ன சொல்லு.
என்ன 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 வலிச்சு வலிச்சு எடுக்கிறாங்களே.
அங்கெல்லாம் சண்டைக்கு போகிற. ஆ நாளைக்கு பேப்பர்ல வரப்போகுது இல்ல?
சரி, எங்க நாடகத்தை பாருங்க, ரசிங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ கிளிக் பண்ணுங்க. எப்படியா சொல்லிடா கிளிக் பண்ணுங்க.
எங்கள் arani roja nadaga mandram ஆசிரியர் பிரகாசை சிசியன்
ஆமா ஆ பொல பொலன்னு இப்ப துரியோதன சண்டை நடக்க போகுது.
ஆசிரியர் பிரகாசை சிசியன் அடிக்கும் அடிக்கும் காட்சி அஜித்குமார்.
ஓடுகிறான் துரியோதன, ஓடுகிறான் பீமன், ஓடுறான் பின்னாலே ஓடுறான். போடு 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 குமுறுகஞ்சு.
ஏய் சொல்றீ ஆ ஏண்டி முடியாது?
முடியாது. பாரு, உனக்கு தான் வெயிட்டிங் கேக்குறாங்க.
யாரு வாங்களா? பாருங்க, இவங்க எல்லாரும் தானே உனக்கு புள்ள கொடுத்துக்கிறாங்க.
ஐயோ, எங்க அண்ணன் பிள்ளைங்க அம்மா.
யாரு சரி, நான் உனக்கு தெரியாம தான் கேக்குறேன்.
சரி, எனக்கு தான் கொடுத்துட்டாங்க.
ஆ,
இப்போ நீ போனா ரெடியா இருக்கிறாங்க உனக்கு கொடுக்கறதுக்கு.
நான் பெத்துக்க மாட்டேன், நான் பையன் திரும்பி போட்டேன்.
ஏன் ஏ ஏன் வச்சு அடி அடிக்க மாதிரி அடி தேவடியா,
ஏய் யூரியா பையன் திருப்பி போட்டான்.
ஏ தேவடியா, ஏ தேவடியா, ஏ மாலை கட்ட தேவடியா,
ஏ பல்லு தேவடியா, என்ன சொல்லாதடி, நான் அங்காள அம்மா மாதிரி கிரண்டி,
ஏ தடுவானியா
ஆம்படியா என்கிட்ட இருக்கு.
என்ன சொல்லாத.
தாலி கட்டிட்டு ஆம்படியா என்கிட்ட வந்தான். எந்த மாப்பிள்ளை கட்டி நீ புள்ள வாங்கின?
கடவுள் கொடுத்தாரு.
கட கடவுள்லாம் புள்ள கூட இறங்கிட்டானா?
ஓஹோ,
கடவுள்லாம் இல்ல புள்ள கூட இறங்கிட்டானா?
கேளுடா கேளுடா,
ஏ டாபுரு, என் குடும்பத்தை கெடுத்த டாபுரே வந்தா
நான் டாப்பு தாடியா. டேய் நான் டாப்பு தான் பெருமையா யூரியா இருங்க. நான் டாப்புரு, நான் டாப்புரு.
நியாயம்தான்.
டேய் டேய் டேய்,
நான்
ஏந்துக்கிறாங்க எல்லாம்.
ஏன் யாரும் ஏத்துக்க மாட்டாங்க? ஏடி வீட்டு சோறு நல்லா இருந்தா அவன் ஏன்டி ஹோட்டல்ல கடைக்கு போறான்?
ஆ நான் வீட்டுல ஒழுங்கா ஆக்கி போறது இல்லையே.
ஆம்பியா சம்பாதிக்கிறேன், சகத்து ஒழுங்காக்கி போட வேண்டானே.
எங்கடி விடுறீங்க? போடு பாட போடு பாட்டி கூப்பிடுறீங்களா?
நேராவது
பொட்டாட்டி பக்கத்துல படுத்திருந்தா கூட ஆம்பளை விட மாட்டேங்கிறீங்களா?
ஏய் நான் கூப்பிடு
நேராவது
ஏ தேவடியா,
நீ நான் தேவையா கூப்பிடு வண்டி போடாது.
முக்கியமான காட்சி பண்ணிருந்தாங்க, என்ன ஆயக்கம் பண்ணிருக்கலாம். நேரம் எப்படி ஆகும்?
ஐயோ,
போடு போடு
பாப் நில்லு நில்லு,
நீ எங்க தான் நிக்கிற? எங்கடி போற?
போடு போடு எப்படியோ பாய்ந்துக்கிறான்.
இருந்தாலும் வந்தாலும் மேல வேணும்.
ஐயோ, என் உயிரை எடுக்கிறாங்க.
நான் நான் பார்த்துக்கிறேன். நான் இப்படி
அங்கிள் பயப்படாதீங்க.
யாருன்னா ஒரு பொம்பளை ஏந்து கேக்குறீங்களா?
ஓடி
ஏன்டி அவங்க பொண்டாட்டி பக்கத்துல யாரு அக்கா
ஏன் இருக்கட்டும் வேடி அங்கிள், நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கிறேன்.
ஆமா ஆமா குடும்பத்தை கட்டுறானா குடும்பத்தை
பாவம் இல்ல, பாவம் இல்ல, இப்படி அடிக்கிறிய, இப்படி அடிக்கிறிய, இப்படி அடிக்கிறிய.
பாவம் பாவம் ஆம்பியானுக்கு தெரியாத புள்ள வாங்கின தேவடியா இருந்தா என்ன, இவன் செத்தா என்ன?
இல்லைண்ணா அச்சி நவுத்து.
சொல்ல போறேன், சாவடிக்கிட்டான்.
ஏன் சொல்ல முடியும்? பாவாடி பிடிச்சி வச்சுக்கிறாங்க பாரு உங்க தாய் மாமா.
ஏன்னா பாக்கிறதுனா கூட கேள்வி உனக்கு ஏன் பாவாடி குடிக்கிற?
நாலு நாளைக்கு மந்திரம் தான் மூணு அதோட பயந்துருவேன். ஓடுகிறான், வலி தாங்க முடியாது, துரியோதனன் ஓட போறான். பீமா அடிக்கிறான் அடிக்கிறான். ஓடு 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 அச்சி தத்து ஓடு.
ஓடி தேவடியா வாங்கடா. என்னடா வீடியோ எடுத்துங்கிறீங்க? என்னடா என்னடா
ஏய் ஏய்
அடா மயிறு,
சாவு
லூஸ் பண்றா லூஸ் பண்றான்ற.
ஒழிஞ்சு போடியா சக்காலத்தி, சாவடி தேவடியா, சாவடி தேவடியா, சாவடி தேவடியா, தேவடியா, சாவடியா இருக்காது.
என்ன என்னைக்கு அடிக்கிற அன்னைக்கு பட்டாசுக்கிற லாக் பண்ண
செத்துட்டு நீயே சொல்லு, செத்துட்டு நீயே சொல்லுவேன், செத்துட்டு
ஓய்
யோ மூச்சுக்குதியா?
என்ன ஒண்ணுமா ஏந்திரு, உனக்குலாம் செட் ஆக தள்ளு.
உன்னங்கலையா மூச்சு மூச்சுக்குதியா? சாவ வச்சா கூட எனக்கு ஏய் இரு, ஏய் இரு,
ஒண்ணுமா மூச்சுக்குது ஒண்ணுமா
மூச்சுக்கு தேவை, மூச்சுக்கு தேவை. ஏன் என்னடியா? என்ன என்ன நோம்பு என்ன புள்ள கொடுத்தான்? இல்ல உன் புள்ளைங்க வந்து கொடுத்தாங்களா? சப்போர்ட்டுக்கு வரா வாயங்க திறக்க போறீங்க, தக்காளி திறக்கல யாருன்னா வாயை திறந்தீங்கன்னா ஒருத்தி வீட்டுல கூட ஆம்பளை இருக்க மாட்டான், காலில் இட்டு மூடுவேன்.
போச்சா? ஏய் ஏந்திரா.
இடிக்காதீ, பயமா இருக்குது.
என்னங்க இப்பதாங்க எனக்கு சந்தோஷமா இருக்குது.
இருக்காத பின்ன.
ஊர்ல இருக்கிற சோத்தெல்லாம் துள்ளுபிட்டு வச்சு முன்னூத்தி அறுபது நாளும் நல்லா ஏம துள்ள மாட்டேங்கிறிய.
ம்
அவளை ஏறி மேய்ச்சி அவன் மூச்சு போக வைக்கக்கூடாது.
ஏறி மனுஷன் நான் தான் சத்தா.
எங்க போச்சியா?
ஏ பாரா
அங்க பாரு, கால அறத்தை பாரு, கையா.
உன்னமா துச்சிக்குது போதுமா?
யோ, அவளை எதுக்காக சுத்தமா சாவடிக்கிறோம்?
ஆ ஏன் கொஞ்சம் உலகமா இருக்கிறா?
வேணாங்க, உக்காருங்கண்ணா, உக்காருங்க. இன்னும் நாடகம் இருக்குது, உக்காருங்க உக்காருங்க, உக்காந்து பாருங்க.
உக்காரு உக்காருண்ணா உக்காருண்ணா உக்காருண்ணா. பின்னாடி தெரியல உக்காரு.
என்னங்க
ஆ இவனை இப்படியே விட்டுட்டு போக கூடாது.
தாலி கட்டி கணவனுக்கு தெரியாம புள்ளை வாங்குற தேவடியா குத்து உசுரம் கொலை உசுரமாக்குறான்.
தேவடியா? ஆ ஆமா,
இந்த தேவடியால எப்படியா விடக்கூடாதுங்க.
பண்ணலாம்.
இங்க இருக்கிற கட்டை முட்டையெல்லாம் பொறுக்கி இந்த தேவடியால இந்த காட்டுலயே வச்சு எரிக்கணும்.
போறீங்க. ஆ ஆகட்டும்.
இவளை எரிச்சு சாம்பலாக்கிட்டா நம்மளுக்கு ஒன்னும் ஆகாது.
ரைட்டு கூட போய்
மரத்த வச்சவன் தன்னை ஊத்துவான், மனச பார்த்துதான் வாழ்வ வாத்துவான். ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, வாரங்கள் எல்லாமே படைத்தவனே அவனே சுமப்பான். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன் தன்னை ஊத்துவான். படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தமிங்கே உனக்கெதற்கு? படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தமிங்கே உனக்கெதற்கு? உன்னை நல்லாளாக்க உத்தமனை போலாக்க எண்ணியவர் யார் என்று கண்டுகொள்ள நாள் உண்டு. ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும் நாள் வரும். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம்,
போடே கொளுத்தே
ஊத்துறா ஊத்துறா
ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன் தன்னை ஊத்துவான்.
ஊத்து.
ஜாயா ஜாயா ஜாயா
உதவியின்றி துணிப்பவர்க்கு உதவிடவே நீ படிப்பாய். உணவின்றி தவிப்பவர்க்கு உதவிடவே நீ துடிப்பாய்.
வேடா கொல்லி வேண்டாம்.
புத்தி உள்ள உனக்கு
நல்லதா என்னடா
ம் ஆமா ஆமா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்க, நீ பேசுங்க.
ஏய், நீ எதுக்கு தட்டியா இரு.
நான் தள்ளி தாங்க நானா
நம்பிக்கை தோலைக்கு போற.
டேய், ஸ்ரீதேவி யாருன்னு தெரியுமா?
ஏய்
யாரு?
என்னுடைய அருளால் பிறந்தவள்.
சரி,
அப்படி இருக்கின்ற போது என்னுடைய ஆலயத்துக்கு ஒரு பெண்களை கற்பனை சூறையாடி விட்டார். நான் உன்னை விட்டு விடுவேனா?
அம்மா நானே இப்ப உங்களுக்கு தான் போடுடிய.
ஏய் கோயந்தா, புறா புறா
நான் எப்படியா பண்ண பக்கத்துல வச்சிருக்கேன்.
தாயே வந்து யார் தெரியலையே.
இல்ல
அம்மா யாருமா
சூத்து காட்டுக்காரியம்மா
என்னதா சூத்து காட்டு மாறியாத்தான்.
வந்துக்கிட்டு யாரு?
நூத்தி காடி மாதிரியா தான் இங்க வாழ்ந்தா எத்தனை
பேர் காட்டிக்கிற?
ஏய் என்னால ஆக்குரச முடியல, எங்க ஆத்தால யாரும் திட்டினாங்கிறாங்க,
தேத்தாடுறா அவன் வேற என்ன
அதனால
என்னால பொறுக்க முடியலடா.
உள்ள கூட போறதுக்கு வர்றான் அவனை வச்சு போய்.
ஏய் ஆ
அம்மா தாயே, உனக்கு அருமையான விழா செய்திருக்காங்க.
ஆமா ஆமா,
இந்த விழா இது இந்த பூஜைலாம் ஏறுவதானே உனக்கு?
எனக்கு ஏர்வை கிடையாது.
என்ன ஏமா
இது என்ன வருஷம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்குது.
ஆமா,
கால போக்கில் எல்லா பழமைகளை மாத்தணும்டா.
எப்படி?
ஏய் வருஷம் முள்ள கூழ் ஊத்திங்கிறீங்களா, ஒரு வருஷம் மாத்தி ஒரு எக் ரைஸ், ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு இட்லி, வடை, பூரி, பொங்கல், இந்த மாதிரி ஐட்டமா போடுங்கடா பாயங்க.
ஆமா,
இந்த மாதிரி ஐட்டமா வேணும்.
கூழ் ஊத்துறீங்க, படி தயிர் ஊத்துறீங்க, வெங்காயம் தஞ்சு போறீங்க, ஆத்தால சளி பூச்சிக்கலாம், ஹாஸ்பிட்டல் ஊசியாட போட்டுன்னு வர முடியும்.
அது என்ன எதுவுமே தான் போடுறாங்கம்மா. தாயே, எம்ஜிஆர் நகர்ல அன்னதானமே பிரியாணி தான் போடுறாங்க.
ஆ ம் பிரியாணி இந்த மாதிரி ஐட்டமா போடணும் டெய்லியும்.
ஆத்தா
ம்
அதுக்கு தான் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு வண்டியில அலங்கரிச்சு
ம் ம் ஏய் கருப்பா போடா அவன
கவுரு போட்டு பிகிஞ்சி கட்டி.
ஏய் பைரவநாதா
போடா பாரு. ஏய் நான் ஓ சாத்தா வந்துக்கிறேன்.
ஆமா ஐயா, ஆமா தாயே,
நான் அவன் எனக்கு சத்தியவா கொடுக்கணும். அவன் வருஷம் இல்லை மேல
ஏது சத்யா கொடுப்பா.
சத்யா கொடுக்கல, சத்திவாக்கு சத்யா எங்கிட்ட அங்கறா கொடுக்கறதுக்கு. ஏய்
எதுனா கொடுக்குறதுக்கு கொஞ்சம் புத்தி கொடுத்தாயே.
புத்தி கொடுக்குறான் அப்படியே. உன் பிள்ளை இனிமே தவறு செய்ய மாட்டான்டா, திருந்திட்டான்டா.
சத்திய வாக்கு. என்ன சத்திய வாக்கு?
ஏய் சத்தியவாக்கு.
டாக்டர் சொல்லு.
ஏய் வாடா அப்படி. ஜாட்டி அடி கீபோர்டு, ஜாட்டி கீபோர்டு, கீபோர்டு.
ஏய்
மொத்தம் ஆத்தாடா ஆத்தாடா, ஒரு பயபத்திக்கிறியா?
ஆத்தா உன்னை நான் நோண்டுறேன் வேண்டுறேன்.
ம் ம் நோண்டாத வேண்டு.
ஆத்தா எனக்கு எந்த குறையும் இல்லாத.
ஏய் இது என்ன வருஷம் பிறந்துக்குது இப்போ?
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிந்து இருபத்தஞ்சு தொடங்குது பார்.
முடிந்து தொடங்கும் போது ஆ
அது வரைக்கும் என்ன ஜாட்டியால அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு. சத்தியம் பண்றான், வாயில போட்டு போடுவேன்.
இருபத்தி அஞ்சு தொடங்குற வரைக்கும் ஆ சத்தியமான உன்னை அடிக்க மாட்டாத்தா.
ஆமா, ஜாட்டியால அடிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன்ல, சத்தியமா அடிக்க மாட்டேன்.
ஜாட்டியால அடிக்க மாட்டா. ஆ சத்தியமா அடிக்க மாட்டேன். ஆ சத்தியமா அடிக்க மாட்டேன்.
உம்மால நான் கட்டிங்கிற மாதிரி, ஏய் இந்த பாலகை கட்டிங்கிற மாதிரி பாலகை.
எங்க அம்மால எங்க அம்மால கட்டிங்கிற மாதிரி ஆ சத்தியமா அடிக்க மாட்டேன்.
ஆமா, நடுப்புற நடுப்புற கில்லு, அதுதான் ஸ்டாம்ப் மாதிரி.
ஏன் ஆ ஆத்தா பாத்தியே
சரியா? என்ன உடம்புல அச்சு போட்டுக்கிறியா?
அட்டு போட்டுக்கிட்டாரே கம்யூனிட்டி.
என்னாச்சா?
மல்ல ஆத்தா வந்தா.
ஆத்தா வந்தாடா, ஆத்தா வந்தா
ஏய், குளிச்சே ஒரு வாரத்துக்கிட்ட ஆகுது, ஏன் மேல போய் ஆத்தா வராங்க?
வந்தாடா.
ஆத்தா நீ யாருன்னு கேக்குறாங்க.
என்ன சொன்னான்?
ஆத்தா
குளிக்காது மல்லாங்க.
நீ யாருன்னு கேக்குறாங்க.
குடிச்சி தானே ஒரு வாரம் ஆகுது குடிச்சி.
அதுதான் ஒரு வாரம் கிடையாது, அது ஆயிடும். சரியா? என்ன சொன்னான்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்குற வரைக்கும் என்னை யாரும் அடிக்க கூடாதுன்னு சத்திய வாக்கு வாங்கிக்கிறான்.
ஆ, சத்தி வாங்க வாங்கிட்டாளா? சரி பரவாயில்ல, சந்தோஷம்.
ஆனா ஒண்ணு பாத்தியா, ஆத்தாவை அடிக்க கூடாதுன்னு தான் சத்திய வாக்கு வாங்கிக்கிறான்.
என்ன
உன்னை அடிக்கூடாது சத்திய வாக்கு வாங்கல.
ராஜா, என்ன அடிக்கூடாது சத்தி வாங்க.
ஆத்தா தான் சொன்ன, ஆத்தாவாகி என்ன நீ அடிக்க கூடாது.
நீ இப்ப எட்டு அடிச்சு பாறான், எட்டு அடிச்சு பாறான் மேல எப்படியா ஆத்தாலே போடுவான் போலுக்குதுடா.
என்ன என்னடா
இதுக்கு தானே அந்த வேஷம்லாம் நான் ஆட மாட்டேன்னு சொன்னேன். சி, பின்ன என்ன பண்ணுவோம்?
வராள் ஆத்தா? டேய்.